Hi viewers, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு மிரர் இருக்கும், லெஃப்ட் சைடில் ஒரு மிரர் இருக்கும். இந்த மிரர் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற ஜாய்ஸ்டிக் இங்கே இருக்குது. ஸோ இந்த சிம்பிள் பார்த்துருப்பீங்க. இந்த சிம்பிள் இருக்குது அப்படின்னா இந்த மிரர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபோல்ட் ஆகிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ரைட்டோ லெஃப்ட்டோ டேர்ன் பண்ணோம் அப்படின்னா இந்த மிரர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மிரர் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நான் உட்காந்துருக்கிற பொசிஷன்லேருந்து என்னோடய மிரர் கரெக்டாக இருக்கா அப்படின்றது எப்படி நான் செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ எனக்கு வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிரரை வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. பாதி வண்டி முழுசாக பா மிரரில் பாதி வந்து நம்மளுக்கு வண்டி தெரியும், அடுத்த பாதி வண்டிக்கு வெளியே தெரியும். இந்த மாதிரி மிரர் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டில் தள்ளினீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நம்ம வண்டி தெரியணும். பேலன்ஸ் இருக்கிற எயிட்டி பர்சன்டேஜ் வண்டிக்கு வெளியே தெரியணும். இந்த மாதிரி தான் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணணும். அடுத்தது ஜாய்ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் கொண்டு வந்துட்டு அடுத்தது லெஃப்ட்டு செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இப்போ லெஃப்ட் சைடு மிரரை நம்ம பார்க்கலாம். லெஃப்ட் சைட்லேயும் அதே மாதிரி தான். நம்ம இங்கே உட்காந்துருக்கிற பொசிஷன்லேருந்து எப்படி தெரியணும்னா, ஸோ இப்போது ஃபுல்லாக வெளியே போகுது பாருங்கள். ஸோ இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ நான் ரைட் ஃபுல்லாக உள்ளே கொண்டு வரேன். இந்த பொசிஷனும் தப்பு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ். ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ன்றது ஓகே. ஸோ நிறையா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டோர் ஓப்பன் பண்ணுற ஹேண்டில், ரியர் டோர் ஓப்பன் பண்ணுற handle, some of the techniques கொடுப்பாங்க. இது எல்லா காருக்கும் செட் ஆகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு காருக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். இப்போ பெரிய பெரிய வண்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சில ஆம்னி ஈகோ கார்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸில் தான் மிரர் இருக்கும். அந்த மாதிரி டைப்பில் நான் இந்த ஹேண்டிலை பேஸ் பண்ணி உங்களால் பண்ண முடியாது. அதனால் இந்த எயிட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம டிரைவர் சீட்டில் தான் உட்காந்து பார்த்தா நம்ம வண்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ், பேலன்ஸ் இருக்க எயிட்டி பர்சன்டேஜ் வண்டிக்கு வெளியே தெரிகிற மாதிரி மிரர் அட்ஜஸ்ட் பண்ணணும். அடுத்தது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சென்டர் மிரர். இந்த மிரரை பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒரு வண்டி நம்மளுக்கு நிற்கிது. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா வியூ அழகாக நம்மளுக்கு கிளியராக தெரியுது. இந்த மாதிரி டிரைவர் சீட்லேருந்து உட்காந்து பார்த்தா நம்மளுக்கு கிளியராக விஷயம் தெரிகிற மாதிரி மிரர் அட்ஜஸ்ட் பண்ணும். மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எப்போ நீங்கள் வண்டி எடுத்தீங்கனாலும் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணாமல் வண்டி எடுக்காதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் this video. Thank you.